1909ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் என்ற அமைதியான நகரில் ஒரு சிறுவன் பிறந்தான். அவன் வாழ்க்கை ஒரு சாதாரண குடும்பத்தில் குழந்தை போல தொடங்கியது. ஆனால் அவன் சிந்தனைகள் சாதாரணமாக அல்ல. சிறு வயதிலிருந்தே புத்தகங்களை ஆர்வமாக வாசித்தான். கற்றல் அவனுக்கு பொழுதுபோக்கல்ல, அது வாழ்வின் மூச்சு போல் இருந்தது. தமிழ்மொழி அவன் நெஞ்சில் ஊறிய இனிமையான இசை. அந்த மொழியையே தன் ஆயுதமாக கொண்டு பிறரை நெகிழ செய்வதே அவரின் திறமை. அவர் பேசிய ஒவ்வொரு சொல் கேட்டவரின் உள்ளத்தை துளைத்தது. அவர் எழுதிய ஒவ்வொரு வாக்கியமும் சிந்திக்க வைத்தது. கல்வியின் மேன்மையை எடுத்துரைத்தார். எளிமை என்பது வாழ்வின் உயர்ந்த பண்பு என்பதை வாழ்ந்து காட்டினார். மக்களை ஊக்கப்படுத்துவதில் அவருடைய குரல் தீ போல பரவியது. ஆனால் அந்த தீ எரிக்க அல்ல, ஒளியூட்டுவதற்காகத்தான். சாதாரண மனிதர் கூட அறிவாலும் பண்பாலும் மக்களின் இதயத்தில் நிலைத்து நிற்க முடியும் என்பதை அவர் நிரூபித்தார். மக்கள் அவரை ஒரு சிறப்பு பெயரால் அழைத்தனர், அறிஞர். ஆம், அறிவும் பண்பும் இணைந்த பெரும் மனிதர். தமிழரின் கல்வி விழிப்புணர்வுக்கு வழிகாட்டியாக விளங்கியவர். நம் அனைவரின் பெருமை பேரறிஞர் அண்ணா. அறிவும் தெளிவும் வீண்தான் சமூகத்திற்கு பயன்படாவிடில். இன்று செப்டம்பர் 15 அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை அறிஞர் அண்ணா தமிழ் மன்றம் பெருமையுடன் நினைவு கூர்கிறோம்.